அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எமது இஸ்லாம் தொடர்பான சந்தேகங்களுக்கு பதிலளித்தல் என்ற இந்த தொடரில் இன்று தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வினா, அல்லாஹ் என்றால் யார்? அல்லாஹ் என்றால் யார் என்ற இந்த கேள்விக்கு இஸ்லாமிய நம்பிக்கையின் அடிப்படையில் உங்களுக்கு பதிலளிக்கலாம் நினைக்கிறேன். அல்லாஹ் என்ற வார்த்தை அரபு மொழியில் இறைவனை குறிக்கும். கடவுள், இறைவன் என்று காட் ஒவ்வொரு மொழியிலும் வணங்க தகுதியான மக்களால் அவர்களை படைத்து பரிபாலித்து போஷித்து காக்கக்கூடியவன் என்று மனிதர்களால் நம்பப்படக்கூடிய அந்த மனிதரது உள்ளங்களில் இயல்பாகவே கடவுளை பற்றிய ஒரு நம்பிக்கையில் ஒருவனை நம்புகிறார்களே, அந்த ஒருவனுக்குத்தான் அரபியில் அல்லாஹ் என்று சொல்லப்படும். எனவே அல்லாஹ் என்றால் முஸ்லீம்களுக்குரிய கடவுள், கடவுள் என்றால் இந்து மதத்தில் உள்ள கடவுள்கள் தமிழ் மொழியில் இருப்பதால் அந்த தமிழ் மொழியை அடிப்படையாக வைத்து பேசக்கூடியவர்களுக்கான கடவுள், சிங்கள மொழி அடிப்படையில் பௌத்தர்கள் அதிகமாக பேசுவதனால் அது புத்தர் தான் கடவுள், அல்லது கிறிஸ்தவம், யூதர்கள் சொல்லி அவர்களுக்கென்று தனித்தனி கடவுள்கள் இருக்கிறார்கள் என்பது ஒரு பிழையான நம்பிக்கை. சரியாக பொதுவாகவே அல்லாஹ் என்றால் உலக மக்கள் அனைவருடையவும் கடவுள். நீங்கள் எப்படி கடவுள் உண்டு உங்களோட மொழியில நீங்கள் ஒருவனை நம்புறீங்களோ அந்த ஒருவனை அரபியில சொல்றதாக இருந்தால் அல்லாஹ் என்று சொல்வார்கள். அதுதான் சுருக்கம். சரி, இப்பொழுது அல்லாஹ் என்ற இந்த வார்த்தைக்கான அர்த்தம் அப்படின்னு சொன்னால், கடவுள், இறைவன் என்ற வார்த்தைக்கான அர்த்தம் முஸ்லீம் இஸ்லாமிய நம்பிக்கையில் இறைவனே தன்னை பற்றி, தன்னுடைய தன்மையை பற்றி, தனக்குள்ள அந்த ஆற்றலை பற்றி, தனக்குள்ள இலக்கணத்தை பற்றி இறைவனே எப்படி சொல்கிறான் என்பதை உங்களுக்கு சொன்னால் அது மிக பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். காரணம், தன்னையே ஒருவர் ஒரு விளங்கப்படுத்தினால் இன்னொருவர் விளங்கப்படுத்துவதை விட தன்னை பற்றி தானே விளங்கப்படுத்துவதுதான் மிக பொருத்தமாக இருக்கும். அந்த அடிப்படையில் இறைவனே தன்னை பற்றி சொல்லக்கூடிய ஒரு குர்ஆனிய அத்தியாயத்தை உங்களுக்கு இந்த கேள்விக்கு பதிலாக சொல்லலாம்னு நினைக்கிறேன். அல் குர்ஆனில் உள்ள ஒரு அத்தியாயம்தான் இஹ்லாஸ், சூரத்துல் இஹ்லாஸ் என்று அல் குர்ஆனில் ஒரு அத்தியாயம் இருக்கிறது. இந்த சூரத்துல் இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தை நீங்கள் படித்து பார்த்தால் அந்த அத்தியாயம் 113வது அத்தியாயம், 112வது அத்தியாயம். அந்த அத்தியாயம் முழுக்க முழுக்க இந்த இறைவனை பற்றி, இறைவனுடைய தன்மையை பற்றி, இறைவன் என்றால் யார் என்பதை பற்றி, இறைவன் என்று சொல்லக்கூடியவனை எப்படி நாங்கள் அடையாளம் காண வேண்டும் என்பதை பற்றி மிக தெளிவாக சொல்கிறது. இது எந்த ஒரு மனிதனாலும் சொல்ல முடியாது. மனிதன் யாராவது இப்படி சொன்னால் அதை நாங்கள் நம்பவும் மாட்டோம். உண்மையிலேயே கடவுளால் மாத்திரம்தான் இப்படி சொல்லலாம் என்பதை இந்த குர்ஆனில் வந்திருக்கக்கூடிய, அல் குர்ஆனில் வந்திருக்கக்கூடிய இந்த அத்தியாயத்தை பார்த்தாலே உங்களுக்கு புரிந்துவிடும். சரி, இப்பொழுது அந்த அத்தியாயத்துக்குள்ளே நாங்கள் போவோம். இறைவன் சொல்கிறான், நபியே, குல் ஹுவல்லாஹு அஹத், நபியே அவன் அல்லாஹ் அஹத், ஒருவன் என்று சொல்லுங்கள். அல்லாஹ் என்றால் ஒருவன் என்று சொல்லுங்கள். அப்படின்னா இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கும், இறைவன் என்று சொன்னால் அது ஒருமையாகத்தான் இருக்க வேண்டும், ஒருவனாகத்தான் இருக்க வேண்டும். பலர் இறைவன் என்று சொல்ல முடியாது, பல கடவுள்கள் இறைவன் என்று நம்ப முடியாது. இது முதலாவது தன்னை பற்றி இறைவன் வைக்கக்கூடிய இலக்கணம். தனக்கு இறைவனுக்கு இறைவன் சொல்லக்கூடிய முதலாவது இலக்கணமே அவன் ஒருவனாக இருக்க வேண்டும். அப்ப பல தெய்வ வழிபாடு, பல தெய்வ கொள்கை, 339 கோடி தேவர்கள் என்று சொல்கின்ற அந்த சித்தாந்தம் இறைவனுடைய முதல் வார்த்தையிலே, முதல் வசனத்திலேயே அடிபட்டு போகிறது. இறைவன் சொல்கிறான், இறைவன் என்றால் ஒருவன் தான், அல்லாஹ் என்றால் ஒருவன் தான் என்று அந்த இறை தூதருக்கு முகம்மதுக்கு சொல்ல சொல்கிறான். மக்கள் இறைவனை பற்றி தவறாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். இறைவன் என்றால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வியாக்கியானம் கொடுக்கிறார்கள். ஆனால் முகம்மதே, நபியே, நீங்க சொல்லுங்க, இறை தீர்க்கதரிசியை பார்த்து சொல்ல சொல்கிறான், நீங்க சொல்லுங்க, இறைவன் என்றால் ஒருவன் தான், ஒருவன் மாத்திரம் தான் என்று சொல்லுங்கள். அதோட நிக்கல், அதோட நின்றிருந்தா கூட நாங்க யோசிக்கலாம். இல்ல, இறைவன் தொடர்ந்து சொல்கிறான், அல்லாஹு சமத், இறைவன் தேவையற்றவன் என்றும் சொல்லுங்கள். இறைவன் தேவையற்றவன், எந்த தேவைகளுக்கும் அப்பாற்பட்டவன். அப்படின்னா தேவைகள் என்று சொல்லக்கொள்ள எங்களுக்கு தெரியும், நாங்கள் மனிதர்கள் அடிப்படையில் எங்களுக்குள்ள தேவைகள், எங்களுக்கு நோய் வரும், மருந்து தேவை, பசி வரும், உணவு தேவை, தாகம் எடுக்கும், தண்ணீர் தேவை, குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவதற்கு கணவன் மனைவி தேவை, பிள்ளைகள் தேவை, இப்படி பொருளாதாரம் தேவை, அறிவு தேவை, இப்படி பல தேவைகளோடு தான் நாங்கள் படைக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ எங்களோட தேவைகளை நாங்கள் கேட்கிறது யாரிடம்? இறைவனிடம். ஆனால் இறைவன் சொல்கிறான், இறைவன் தேவையற்றவன். இறைவனுக்கும் தேவை இருந்தால் அவன் இன்னொருவரை நாட வேண்டி வரும். எங்களுக்கு மனிதர்களுக்கு தேவை இருக்கிறது, மனிதர்கள் கடவுளை இறைவனை நாடுகிறார்கள். ஆனால் இறைவனுக்கும் தேவை இருந்தால் இறைவனுக்கு பசி வரும், இறைவனுக்கு தூக்கம் வரும், இறைவனுக்கு நோய் வரும், இறைவனுக்கு கஷ்டம், இறைவனும் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவான் என்ற ஒரு நிலை இருக்குமாக இருந்தால் அவன் உண்மையிலே இறைவனாக இருக்க முடியாது. இறைவனுக்குரிய அந்த இலக்கணத்தில் பிழை வரும். எனவே தான் இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த கடவுள் கொள்கை, இறை கோட்பாடு என்பது மிக தெளிவாக சொல்கிறது, இறைவன் மனிதர்களுக்கு அப்பாற்பட்டவன். அப்படின்னா மனிதர்களைப் போல தேவைகள் கடவுளுக்கு கிடையாது. அப்படி யாராவது கடவுளுக்கும் தேவை இருக்கும் என்று சொன்னால் அவர் கடவுளாக இருக்க முடியாது. எனவே தான் மிக தெளிவாக நாங்கள் இதிலிருந்து எங்களுக்கு விளங்கலாம், இந்து மக்கள் சொல்லக்கூடிய அந்த இந்து கடவுள்கள் எல்லாம் பல திருமணங்கள் முடித்திருக்கிறார்கள், அவர்கள் மரணித்தும் இருக்கிறார்கள். அவர்களை பற்றிய வரலாறுகளை கேட்டால் வேடிக்கையாக கூட இருக்கிறது. எனவே அதை நம்பி அவர்கள் அதை ஒரு கடவுள் உடைய வரலாறாக நம்புகிறார்கள். ஆனால் அது முழுக்க முழுக்க தேவையுள்ள கடவுள்களாகத்தான் இருக்கிறது. எனவே அது உண்மைக்கு, கடவுள் தன்மைக்கு நேர்மாற்றமானது. அதே மாதிரி கிறிஸ்தவ மதத்தில் இயேசுநாதரை அவர் இறைவனுடைய ஒரு தீர்க்கதரிசி என்று இஸ்லாம் சொல்கிறது. உண்மையிலே அவர் ஒரு இறைவனை, அந்த அல்லாஹுவை, அல்லாஹுடைய தூதர், அல்லாஹுவை வணங்கியவர், அதன்பால் மக்களை அழைத்தவர். அந்த இயேசுநாதரை கடவுளுடைய குமாரர் என்று சொல்லக்கூடியவர்கள் உண்மையிலேயே இயேசுநாதரை கடவுளாக அல்லது முக்கடவுள் கொள்கை, இயேசுநாதருடைய பிதா அவர்தான் கடவுள், இயேசுநாதரும் கடவுள், அதே போல இயேசுநாதருடைய தாய் மேரி மரியம் அவங்களும் கடவுள் என்று முக்கடவுள் கொள்கையையும் சொல்லக்கூடிய சில பிரிவுகள் அந்த கிறிஸ்தவ மதத்தில் இருக்கிறார்கள். சரி, விடயத்துக்கு வருவோம். இயேசுநாதர் கடவுளாக இருந்தால், உதாரணத்துக்கு நீங்க சொல்ற மாதிரி, அப்ப இயேசுநாதர் பிறந்தார், தாய் இருக்கிறாங்க, அப்ப கடவுளுக்கு தாயுடைய தேவை வருகிறது. இயேசுநாதரை யூதர்கள் கொல்ல வந்தார்கள். அப்படி பார்த்தால் கடவுளை கொல்ல வரலாமா? இயேசுநாதர் நோய்வாய்ப்பட்டார் என்று பைபிளில் சொல்கிறது. இயேசுநாதர் மக்களை போன்று மக்கள் சர்வசாதாரணமாக இருந்தார் என்பதை அல் குர்ஆனும் சொல்கிறது. இயேசுநாதருக்கு தாய் இருந்தார் என்று அல் குர்ஆனும் சொல்கிறது, பைபிளும் சொல்கிறது. அவர்களும் அதை நம்புகிறார்கள். அப்படி என்றால் இயேசுநாதர் நோய்வாய்ப்பட்டார், இயேசுநாதர் கொல்ல வரப்பட்டார், இயேசுநாதர் மனிதர்களை போன்று வாழ்ந்தார் என்றால் கடவுள் தன்மைக்கு கடவுள் தன்மை அவருக்கு கிடையாது, அவர் மனிதர் என்பதை அவருடைய வாழ்க்கை எங்களுக்கு சொல்கிறது. ஆனால் இறைவன் சொல்கிறான், கடவுள் என்றால் தேவையற்றவன். தூக்கமோ பசியோ நோயோ பிரச்சனையோ பயமோ கடவுளுக்கு வராது.
கடவுள் என்றால் மனித தேவைகளுக்கு அட்பாற்பட்ட, மனித உணர்வுகளுக்கு அட்பாற்பட்ட உயர்வானவன், தனித்தவன் என்பதை இறைவன் சொல்கிறான். மூன்றாவது வசனத்திலே இன்னும் தெளிவாக சொல்கிறான், லம் யலித் வலம் யூலத், லம் யலித் வலம் யூலத். மிக தெளிவாக சொல்கிறான், கடவுள் இந்த உலகத்தில் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. இந்த மூணாவது கொள்கை, மூணாவது தன்மை, கடவுளுக்குள்ள தன்மை மிக தெளிவாக சொல்கிறது. கடவுளுக்கு தாய் தந்தை இருக்கவும் முடியாது, கடவுளுக்கு பிள்ளைகள் இருக்கவும் முடியாது. அப்படி என்றால் கடவுளுடைய பிள்ளைகள் என்று சொல்லக்கூடியதெல்லாம் உண்மையான கடவுள்கள் அல்ல, உண்மையான கடவுளுக்கு தகுதியானவையும் அல்ல. இயேசுநாதரை கடவுளுடைய குமாரர் என்று கிறிஸ்தவர்கள் சொன்னால் அது உண்மையான கடவுளுக்கு குமாரர் இருக்க முடியாது. எனவே அது போலியான சித்தாந்தம். யூதர்கள் உசைர் என்று சொல்லக்கூடிய ஒரு தீர்க்கதரிசியை, ஒரு நல்ல மனிதரை, இறை தூதரை கூட எனது கடவுளுடைய குமாரர் என்று சொன்னார்கள். அவருடைய புத்தகங்களில் இருக்கிறது என்பதை குர்ஆனை சுட்டி காட்டுகிறது. அதுவும் பொய்யானது. ஏனென்றால் இறைவன் மிக தெளிவாக சொல்கிறான், எனக்கு பிள்ளைகளும் இல்லை, எனக்கு தாய் தந்தையும் இல்லை, நான் தனித்தவன் என்று சொல்கிறான். அடுத்ததாக நான்காவது இறைவன் சொல்லக்கூடிய இலக்கணம் மிக அழகான இலக்கணம், வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத். அந்த இறைவனுக்கு சமமாக நிகராக யாரும் இல்லை, எதுவும் இல்லை. மிக தெளிவாக இறைவன் டிக்ளேர் பண்றான், இறைவனுக்கு உருவம் கற்பிக்க முடியாது, இறைவனுக்கு சிலை செய்ய முடியாது, இறைவனை கற்பனை பண்ண முடியாது. அப்படின்றால் அர்த்தம் இறைவனுக்கு உருவமே இல்லை என்று இறைவன் சொல்ல வரவில்லை. குர்ஆனில் வேறு வேறு இடங்களில் இறைவன் தனக்கு உருவம் இருக்கிறது என்பதை சொல்கிறான். ஆனால் அந்த உருவத்தை இன்னொரு உருவத்தோடு கற்பனை பண்ண முடியாது. அந்த இறைவனுடைய அந்த தன்மையை இன்னொரு மனிதனோடோ இன்னொரு படைப்போடோ இன்னொரு அம்சத்தோடோ கற்பனை பண்ண முடியாது, ஒப்பிட முடியாது. ஏன்னு கேட்டால் யாருக்குமே அந்த உருவம் தெரியாது. அந்த இறைவன் யாருக்குமே, இறைவனை யாரும் கண்டதும் கிடையாது. எனவே இறைவனை காணாததனால், இறைவனுடைய உருவம் யாருக்கும் தெரியாததனால் இறைவனுக்கு சிலை வடிப்பதோ உருவம் அமைப்பதோ கற்பனை பண்ணி இதுதான் கடவுள் என்று சொல்வதோ இறைவனுடைய கோபத்துக்குரிய செயல். இறைவன் விரும்ப மாட்டான். நாங்களாக கற்பனை பண்ணி இறைவனுக்கு ஒரு உருவம் கொடுத்துருவோம். அப்படித்தான் நிறைய சிலைகளுக்கு உருவம் கொடுத்திக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த உருவத்துக்கு அட்பாற்பட்டவனாக இறைவன் இருந்தால் போலியான உருவம் கொடுத்த பாவிகளாக நாங்கள் மாறுவோம். எனவே தான் நாங்கள் பார்க்கிறோம், மனிதர்கள் சகிக்க முடியாத உருவங்களை, பயங்கரமான தோற்றங்களை எல்லாம் இறைவனுக்கு இறைவனாக இவர்கள் சித்தரித்து வைத்திருக்கிறார்கள். தனக்கு அப்படி ஒரு பிள்ளை பிறந்தால் கூட அவர்கள் விரும்ப மாட்டார்கள். தனக்கு ஒரு பிள்ளை மூக்கு வந்து யானை மூக்கு போல் இருந்தால் அந்த பிள்ளையை வெறுப்பார்கள். ஆனால் கடவுளுக்கு அப்படி உருவம் கொடுத்திருக்கிறார்கள். பற்கள் வெளியே தெரிய ஒரு பயங்கரமான தோற்றத்தில், ஒரு அசிங்கமான தோற்றத்தில், விகாரமான தோற்றத்தில் எல்லாம் இறைவனுக்கு சிலை செய்து இறை கடவுள் என்று கும்பிடுகிறார்கள், வணங்குகிறார்கள். சிந்திக்க மாட்டார்களே. அவர்களுக்கே அப்படி ஒரு பிள்ளை பிறந்தால் அவர்கள் அதை என்னது ஆற தழுவுவார்களா, சந்தோஷப்படுவார்களா, அல்லது வெறுத்து ஒதுக்குவார்களா? இப்படி என்றால் இறைவன் மிக இன்னொரு அல் குர்ஆனின் வசனத்தில் சொல்கிறான், லக்கது ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், மனிதர்களை நான் அழகிய தோற்றத்தில் அழகான வடிவத்தில் மனிதனை படைத்திருக்கிறேன் என்று சொல்கிறான். மனிதர்களை அழகான வடிவத்தில் படைத்த இறைவன் எவ்வளவு அழகாக இருப்பான். எனவே அந்த இறைவனுடைய அந்த உருவத்தை, அந்த வடிவத்தை காணாமல் நாங்களாக கற்பனை பண்ணி இறைவனுக்கு உருவம் அமைப்பதோ, இறைவனுக்கு சிலை வடிப்பதோ, இது இறைவனுக்கு நாங்கள் செய்யக்கூடிய அநியாயம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருபோதும் இறைவன் இந்த அநியாயத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான். இந்த அநியாயத்தை இறைவன் வன்மையாக கண்டிக்கிறான். இந்த அநியாயம்தான் உலகத்தில் செய்யப்படக்கூடிய பெரிய அநியாயம் என்று இறைவன் சொல்லக்கூடிய செய்திகள் அல் குர்ஆனில் நெடுகிலும் உங்களுக்கு பார்க்கலாம். எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இப்பொழுது உங்களுக்கு அல்லாஹ் என்றால் யார், அவனுக்குரிய தன்மைகள் என்ன, அவனுக்குரிய இலக்கணம் என்ன என்பதெல்லாம் இந்த காணொளியிலே உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இறைவன் எம் அனைவருக்கும் நேர்வழி காட்டுவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.